என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்கிறவர். வாழ்க்கையில் சில சிக்கல்கள், பிரச்சனைகளின் வழியாய் நீங்கள் போகும் பொழுது உதவி செய்ய யாருமே இல்லை என்றாலும் கூட இந்த தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராம். ஒரு ஆட்டு மேய்ப்பர் ஒருவர் காணாமற் போன தன்னுடைய ஆட்டை தேடி சென்றாராம். காடு மலை என்று தேடி சென்ற போது கடைசியாக அந்த ஆட்டுக்குட்டியானது ஒரு முட்புதரில் சிக்கி கிடந்ததாம். இவருக்கு அந்த ஆட்டுக்குட்டியை எப்படி மீட்பது என்று தெரியவில்லை. அப்பொழுது அந்த மேய்ப்பன் அந்த ஆட்டை நோக்கி ஒரு விதமான ஒரு சத்தத்தை கொடுத்தாராம். இந்த ஆட்டுக்குட்டி எப்படியோ வெளியே வர வேண்டும் என்று நினைத்தது, வெளியே வர முடியவில்லை. ஆனால் இந்த மேய்ப்பன் சத்தமிடுகிற இடத்தை இந்த ஆட்டுக்குட்டி நோக்கி பார்த்த பொழுது தன் மேய்ப்பனின் சத்தத்தை அடையாளம் கண்டுபிடித்து எப்படியோ அந்த முட்புதருக்குள் இருந்து சிக்கி வெளியே வந்து மேய்ப்பனிடத்தில் ஓடி வந்து விட்டதாம். இந்த ஆட்டுக்குட்டியை அந்த முட்புதரில் இருந்து வெளியே கொண்டு வந்தது எது தெரியுமா? மேய்ப்பனின் சத்தம். உங்களுக்கு கூட வாழ்க்கையில் சில பிரச்சனைகள், அதிலிருந்து எப்படி வெளியே வருவது, எப்படி மீளுவது, வழி என்ன, மார்க்கம் என்ன, குழம்பி போய் இருக்கிறீர்கள். ஒரே ஒரு வசனத்தை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 27வது வசனம். என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது. நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலம் கெட்டுப்போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்ளுவதும் இல்லை. இந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. நீங்கள் ஆண்டவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கும் பொழுது ஒருவரும் உங்களை ஆண்டவருடைய கைகளிலிருந்து பறிக்கவே முடியாது, ஒருவரும் உங்களை சேதப்படுத்த முடியாது. பிரச்சனைகளில் பெரிய பிரச்சனை எது தெரியுமா? நீங்கள் ஆண்டவரின் சத்தத்திற்கு செவி கொடாமல் மற்றவர்கள் சொன்னதையெல்லாம் கேட்டு காரியத்தை செய்தீர்கள். இன்றைக்கு ஒரு முடிவெடுங்கள். மனுஷனுடைய ஆலோசனை அல்ல, மனுஷனுடைய ஆலோசனை தேவைதான். ஆனால் அதையெல்லாம் விட கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்று கர்த்தர் சொன்னதை கேட்டு உங்கள் வாழ்க்கையில் முடிவுகளை எடுப்பீர்கள் என்றால், தீர்மானங்களை எடுப்பீர்கள் என்றால், அடுத்த படிகளை தீர்மானிப்பீர்கள் என்றால் வெற்றி உங்களுக்கு நிச்சயம். இதுவரைக்கு மாம்சிகமான மனிதர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டு நீங்கள் முடிவு எடுத்தது போதும். அன்பு வாலிப பிள்ளைகளே, உங்கள் நண்பர்கள் சொல்லுவதையெல்லாம் கேட்டு கேட்டு வாழ்க்கையே வீணாய் போய்விட்டது. இனிமேல் உன் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்று கேட்டு அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கும் பொழுது நீ கெட்டு போவதில்லை. உன் வாழ்க்கை உயரும், உனக்கு மேன்மைகள் வரும். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். உபாகமம் 28:1 சொல்லுகிறது, ஆண்டவருடைய சத்தத்துக்கு நீ கவனமாய் செவி கொடுத்தால் கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார் என்று. என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. நல்ல ஆண்டவரே, நீர்தான் எங்களுக்காக ஜீவனை கொடுத்த நல்ல மேய்ப்பர். நாங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவரே இந்த பூமியில் எங்களை தேடி வந்தீரப்பா. உம்முடைய ஆடுகளாகி உம்முடைய பிள்ளைகள் உங்க சத்தத்துக்கு செவி கொடுக்க அவர்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. வழி தெரியாமல் திகைத்து நிற்பவர்கள், பாதை தெரியாமல் பதறி நிற்பவர்கள், நடக்க வேண்டிய மார்க்கம் தெரியாமல் ஆண்டவரே மனம் தளர்ந்து போய் இருப்பவர்களுக்கு உங்க சத்தம் தொனிக்கட்டும்பா ஆண்டவரே. சிறிய விசுவாசமோ பெரிய விசுவாசமோ, இவர்களுடைய விசுவாசத்தின் அளவு எவ்வளவா இருந்தாலும் உங்க சத்தத்தை கேட்கும்படி அவங்க செவிகளை திறங்கப்பா. அன்பான வாலிப பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். எத்தனையோ சத்தங்கள் சுற்றிலும் கேட்கிறது, அவைகளுக்கெல்லாம் செவி கொடுக்காமல் ராஜா உம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்க உங்க பிள்ளைங்களுக்கு உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறேன். உங்க பாதையில உம் பின்னாக நடக்க உம்முடைய ஜனத்திற்கு உதவி செய்யுங்க ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது என்று சொன்ன ஆண்டவருடைய வார்த்தையின்படி இன்றிலிருந்து அவர் சத்தத்தை கேட்க பழகுங்கள். வேதம் அவருடைய சத்தங்களை பதிவிட்டிருக்கிறது. அமர்ந்திருந்து படியுங்கள், ஆண்டவர் பேசுவார். அவர் சொல்லுகிற பாதையில் நடவுங்கள். வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.